சிவராமன்!
பாரதி!
என்ன சிவராமன், பயந்துட்டீரா?
பின்ன இப்படி திடுதுப்புன்னு வந்து சத்தம் போட்டா பயப்படாம எப்படி சுவாமி?
ம், அச்சம் தவிர. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. சொல்லும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
<laughs> துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதினும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
இச்சை கொண்ட பொருள் எல்லாம் இழந்து விட்ட போதினும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசு போதினும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. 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 அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சம். பாரதி!
ஏன்றா? யோ, யார் நீ?
அது வந்து சிவராமன்.
உன் பேர் என்னையா? எங்க இருந்து வர?
திருவல்லிக்கேணியில இருந்து.
ஏயா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல பீச்ல இருக்கிய, இங்க என்ன பண்ற?
நல்ல நிலாவா இருந்துச்சு, அதான் வந்து இங்க உட்கார்ந்துருக்கேன்.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
நிலாவை பார்க்க.
ஏயா, இந்த நிலா உங்க வீட்டுல இருந்து பார்த்தா தெரியாதா? அதுக்கு வந்து பார்க்கணுமா?
அது
எது நல்லா அதுவா நத்து மேலே அல்லா நதுவோ டத்து மேலே வந்தாடுது தேடுது ஒன்ன ஒய்யா ஹோய். ஏய், நல்லா பாக்குறியா நீ? நான் வேலை செய்யறேன்.
தமிழ் வாத்தியாரு.
டேய், இவன் தமிழ் வாத்தியாராண்டா. ஏண்டா பொய் சொல்றதுதான் சொல்ற, கொஞ்சம் பொருத்தமா சொல்ல மாட்டியா?
இல்லைங்க, நான் தமிழ் வாத்தியார் தான்.
நீ?
ஆமாங்க.
பரதேசி எந்த ஸ்கூலு?
ட்ரிப்ளிகேன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல.
ஆ ஆமா, ஏந்திரிச்சுன்னு அந்த பக்கம் பார்த்து பாரதின்னு கூப்பிட்டிய, அந்த குட்டி எங்க இருக்குது?
குட்டியா?
நீ தானடா கூட்டின்னு வந்த?
சார், அது வந்து
தண்ணி அடிச்சுக்கிறியா?
தண்ணியா? என்ன சார் இப்படி கேக்குறீங்க?
டேய், தண்ணி அடிச்சிருக்கிறியா இல்லையான்னு வேற எப்படா கேப்பாங்க? எங்க ஊது?
ஊதா?
ஊதுடா.
ஊதுன்னா
அப்படி ஊதணும். தண்ணி அடிக்கல, ஆனா லைட்டா கஞ்சா வாடை அடிக்குது.
சார்.
என்ன சாரு அடிக்குது?
சார், அது சிகரெட் வாசனை சார்.
யோ, ஸ்கூல் வாத்தியாருன்னு சொன்ன?
அது பள்ளிக்கூட பசங்க தான் பிடிக்க கூடாது.
ஓஹோ, பசங்க சிகரெட் பிடிக்கூடாது, தண்ணி அடிக்கூடாது. ஆனா வாத்தியாருங்க நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாமா? யோ, பயங்கரமான ஆளுங்கயா நீங்க. யோ, ஸ்கூல் வாத்தியாருங்கிற என்ன அது கோலம்?
என்ன கோலம்?
இல்ல லுங்கி கிங்கி கட்டிருக்கிறத பார்த்தா சாராய வியாபாரி மாதிரி இருக்கிற.
ஐயோ,
கொஞ்சம் சந்தேகமா இல்ல?
ஆமாண்ண.
நீ வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
எங்க? போலீஸ் ஸ்டேஷன் வரத்துக்குன்னா என்ன தப்புன்னு?
அங்க வந்து எங்க ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஐயாண்ணா?
ஐயான்னா உங்க தாத்தாடா. நட ஸ்டேஷனுக்கு வா.
என் செருப்பு
அதை எவனும் எடுக்க மாட்டான், வா.
யார் இவன்?
பீச்ல உட்கார்ந்து இருந்தான் சார். கூடவே ஒரு பொண்ணு வந்திருக்கு போல இருக்கு.
பொண்ணா? என்ன சார் இப்படி சொல்றீங்க?
கேட்டா மட்டும் பதில் சொல்லு, இல்லைன்னா இங்க இருந்து வெளியே போறப்ப வாய் உள்ள பல்லு எதுவும் இருக்காது. வடிவேலு ஞாயிறு எழுப்பி டீ சொல்லு.
சார்,
ஏண்டா பொண்ணு இருக்கலன்னு சொல்ற, அப்புறம் எந்திரிச்சதுமே அந்த பக்கம் பார்த்து பாரதியன் கூப்பிட்ட?
அப்ப அந்த பொண்ணை ஏன்ப்பா விட்டு வந்தீங்க?
நாங்க இவனை மடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த இடத்த காலி பண்ணிருக்கு போல இருக்கு.
ஓஹோ.
ஆமா சார்.
ஏய், இப்படி வந்து சவுத்த பார்த்தா வர நெல்லு. கை ரெண்டையும் மேல தூக்கு. அப்படியே சவுத்து மேல வை. ஒரு ஸ்டெப் பின்னாடி வா. கால் ரெண்டையும் அகட்டி வை. கத்தி கத்தி வச்சிருக்க போறான், செக் பண்ணு.
சரி சார். அவள் மட்டும்தான் சார் இருக்கு.
அது இருக்கட்டும், நோ ப்ராப்ளம். ஏய், இப்படி வந்து உட்காரு.
சார்.
சார், எதுக்கு என்ன இங்க கொண்டாந்து வச்சிருக்கீங்க?
நடு ராத்திரில பீச்சில் சுத்திட்டு இருந்தா சும்மா விட்டுருவோமாயா? எங்க டிபார்ட்மெண்ட்ல சந்தேக கேஸ்னு ஒண்ணு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கியா? சந்தேகப்படக்கூடிய நேரத்துல சந்தேகப்படும்படியான இடத்துல யாராவது சுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள புடிச்சுக்கிட்டு வந்து விசாரிக்கலாம் ஐயா. நீ திருடனா இருக்கலாம், தீவிரவாதியா இருக்கலாம், ஸ்மக்லரா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம், ஏன் கொலகாரனா கூட இருக்கலாம்.
ஈஸ்வரா,
பயப்படாத, அஞ்சு அஞ்சரைக்குள்ள ஐயா வந்துருவாரு. வாத்திங்கிறல்ல எடுத்து சொல்லி அத்தாட்சி பண்ணிட்டு ஆறு மணிக்கெல்லாம் போயிடலாம். அதாவது நீ சொல்றத அவர் நம்பினா.
ஏயா, உன்னை பிடிச்ச உடனே நீ யாருன்னு கேட்டேன், ஸ்கூல் வாத்தின்னு சொன்னேன். சரி ஓகே, இப்ப கேக்குறேன், நீ யாரியா? உண்மையை சொல்லு, நீ யாரு?
வானில் பறக்கின்ற புல்லெல்லாம் நான், மண்ணில் திரியும் விலங்கெல்லாம் நான், கானில் வளரும் மரமெல்லாம் நான், காற்றும் புனலும் கடலுமே நான், விண்ணில் தெரிகின்ற மீனெல்லாம் நான், வெட்ட வெளியின் விரிவெல்லாம் நான், மண்ணில் கிடக்கும் புழுவெல்லாம் நான், வாரியிலுள்ள உயிரெல்லாம் நான். <laughs>
ஏயா, இல்ல இவ்வளவு நேரம் கேள்வி கேட்கிறேன், எங்கேயோ பார்த்து பல்லு இழிக்கிறிய, யார் யா நீ?
வானில் பறக்கின்ற புல்லெல்லாம் நான், மண்ணில் திரியும் விலங்கெல்லாம் நான்.
நீ இருக்கலாம் ஐயா, நீ இருக்கலாம், தப்பே கிடையாது. ஐயா பொட்டலமா
நட நட வேகமா நட.
நடந்துட்டு தானே இருக்கும், இன்னும் பறக்கணுமா?
ஒத்துப்பா நவர.
எல்லாரும் அப்படி போய் உட்காருங்க, காலையில கோர்ட்டுக்கு போலாம். என்ன சாந்தலட்சுமி, உனக்கு என்ன தனியா சொல்லணுமா? போ, அப்படி போய் உட்காரு.
சொன்னா என்னவா? ஏன் நாங்க மட்டும் பெஞ்சில குந்த கூடாதாக்கும்? கட்லா இருந்தா மட்டும் விட்டுருவீங்க. ஸ்டேஷனுக்கு வந்தா தான் உருட்டல் மிரட்டல் எல்லாம். ஆமாடி.
ஏன் சார், இந்த பொண்ணுங்க கூட சந்தேக கேஸ் தானா?
சந்தேகமே இல்லாத கேஸ்.
புரியலையே.
பிராத்தல்.
என்ன சாந்தலட்சுமி சௌக்கியமாக்கிறியா?
ஏதோ உங்க புண்ணியத்துல கீரை அண்ணாத்த. ஏன் அண்ணாத்த உன்னை ரொம்ப நாளாவே ஒண்ணு கேட்கணும் கேட்கணும்னு.
என்ன இது?
உனக்கு மாச கடைசியா கேஷ் வேணும்னா நாங்க தான் கிடைச்சோமா? சிட்டில வேற எவ்வளவுமே இல்லையா?
ஏன் இல்லாம நிறைய பேர் இருக்கிறாளுங்க, எல்லாரும் தான் அள்ளி போட்டுன்னு வர்றோம்.
என்ன நாட்ட இடுப்புக்கு கீழே மத்தியில இருக்கிறீங்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கரண்ட் இல்ல, சரி காத்தோட்டமா இருக்கட்டுமேன்னு கைட்டி வச்சேன். ஏன் நல்லா இல்லையா?
படா சோக்காக்குது இல்ல கோகிலா.
யோ ஐயா அஞ்சு மணிக்கு மேலதான் வருவாரு. அது வரைக்கும் நீ இங்கே இருக்க போறியா?
நீங்க தானே இருக்கணும்னு சொன்னீங்க.
ஒரு ஐம்பது ரூபா கொடு, விஷயத்தை காதும் காதும் வச்ச மாதிரி முடிச்சிடுறேன், நீ போலாம்.
எந்த விஷயத்த?
யோ என்ன கிண்டலா பண்ற?
இல்ல நிஜமாவே நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
உன்னை சந்தேக கேஸ்ல புடிச்சிட்டு வந்திருக்கோம், நீ வாத்தியார்னு வேற புழுகிருக்க. ஐயா மட்டும் வந்தாரு பின்னிடுவாரு பின்னி. ஏதோ வயசானவனாச்சே உனக்கு உதவுமேன்னு பார்த்தா கொம்பு மேல ஏறி உட்காந்துக்கிறிய. எவ்வளவு வச்சிருக்க?
ம், இந்தாங்க.
யோ வீட்டுல குழந்தைங்க ஒண்டிய உடைச்சியா?
நிஜமாவே அவ்வளவுதாங்க இருக்கு.
பாரியா இறங்கி பாரியா தெரியும். இதான் வெளியே கிளம்பும் போது மூன்று ரூபாயோட இனிமே கிளம்பாத, தெரியுதா? சரி உன் தலையெழுத்து. ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் போடணும்னு இருக்கும்போது யாரும் மாற்ற முடியும்? வெயிட் பண்ணு. மூன்று ரூபா வச்சுட்டு கிளம்பிருக்கியா, என்ன தைரியத்துல?
சார் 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 என்ன காப்பாத்துங்க சார்.
என்னமா என்னாச்சு?
சார் எங்க வீட்டுக்காருக்கு நைட் ஷிஃப்ட், நான் தனியா வீட்டுல இருந்தேன். எவ்வளவு ஒரு குடிகார கதை உடைச்சிட்டு உள்ள வந்து என் வாயில துணியா விக்கி என்ன வெளியே தூக்கி வந்துட்டான் சார்.
இப்ப எங்க இருக்கான்?
அந்த தெருமோட வரைக்கும் தெரிஞ்சுட்டு வந்தான்.
யோ பைக் எடுத்துட்டு போய் பாரு போ. யோ நீ கூட போ போ. நீ வந்து உட்காருமா.
தாயி நீ அங்க குந்து தாயி.
ஏமா உன் வீடு எங்க இருக்கு?
பக்கத்து தெருவுல.
உன் புருஷன் எங்க வேலை செய்யறான்?
கிண்டி எஸ்டேட்ல.
என்னவா?
வாட்ச்மேனா இருக்காரு.
போன் நம்பர் ஏதாவது இருக்கா? எங்க சொல்லு.
இருநூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தொன்னு முப்பத்தேழு.
பா முதல்ல அதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கப்பா, பாவம் மூச்சு இறைக்குது.
விடு விடு விடு, நான் பாத்துக்கிறேன். விடு விடு. ஏண்டா பொம்பளை பொறுக்கி வீடு புந்து வேற காட்டுறியா?
எனக்கு ஒண்ணும் தெரியாது சார். சார்
இவன் இவன் தானே?
ஐயோ, இந்த ஆள் இல்லைங்க, அந்த ஆளு குண்டா இருப்பான், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும்.
இவன் இல்லையா? ஏயா எங்க இருந்து அப்படி சொன்னீங்க இவனை?
சார், அந்த பொண்ணு சொன்ன இடத்துல இவன் தான் சார் போயிருந்தான்.
பெரிய நியூசன்ஸா இருக்கீங்களா? இந்த வழி தள்ளு போ.
Don't touch, don't touch, don't touch. நான் பாட்டுக்கு டேமேனு ரோட்ல போயின்னு இருந்தேன். என்னத்துக்கு என்ன புடிச்சி உள்ள கூட்டியாந்தீங்க? நான் தெரியாம தான் கேக்குறேன், என்னத்துக்கு என்ன இங்க இட்டாந்தீங்க? என்னத்துக்கு என் மேல கை வச்சீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு அப்பால நான் வெளில போறத பத்தி பேசலாம்.
டேய் எடே எடே எடுத்துக்கட்டு.
Don't touch. I don't touch.
ஏய் எடுத்து விடுறா அவனுக்கு.
I I I
ஏ யார் பாய்வ?
sir தப்பான ஆளை பிடிச்சிட்டு வந்துருக்காங்க சார்.
I
வெளியில விட வேண்டியதானே?
அவன் போக மாட்டேங்க சார்.
நீ யாருன்னு என்ன பூச்சா கட்டி மாதிரி?
டேய், வாயை மூடிட்டு வெளியில போயிடு.
ஐ என்னது
இல்ல ராஸ்கல் லாடம் கட்டிட்டு தான் வெளியில போவ.
லாடம் தானே, தாராளமா கட்டிக்க. காலில் வேணாலும் கட்டிக்க, கையில வேணாலும் கட்டிக்க. என்ன யாருன்னு நினைச்சீங்கன்னா காக்கி குழாவ மாட்டீங்கன்னா உனக்கு பெரிய ஆளுன்னு நினைப்பா. அதெல்லாம் அந்த கால காலம் மாறி போச்சு. என்ன விடு, don't touch, don't touch, விடு விட்டு, don't touch. ஐயாவை தொட்ட அப்புறம் நடக்கிறதே வேற. அட் டைம்ல நான் வீடு கட்டி ஒன்பது பேர் அடிப்பேன். டன்டனக்கா டனக்கு டக்கா டன்டனக்கா டனக்கு டக்கா டன்டனக்கா டனக்கு. எத்தனை பேர? ஆ, அஞ்சு பேர் இல்லையா, ஒன்பது பேர் அடிப்பேன். இன்னாத்துக்கு என்ன இங்க இட்டாந்தீங்கோ, இன்னாத்துக்கு என் மேல கை வச்சிங்கோ? முதல்ல அதுக்கு பதில் சொல்லிட்டு அப்பாலையா Don't touch என்ன விடு.
வாடா.
எடுத்து போடிய வெளியே.
ஒன்பது பேர்த்த அடிப்பேன் நீ.
Good morning sir.
Good morning. யார் சார் இந்த ஆளு?
இவனா சந்தேக கேஸ் சார். ராத்திரி பன்னெண்டரை மணி வாக்குல பீச்ல தனியா சுத்திட்டு இருந்தான். யார்டா நீன்னு கேட்டதுக்கு ஸ்கூல் வாத்தியார்னு கதை அழகிறான். சட்டான் வாடான்னு இங்க கூட்டாந்து உட்கார வச்சிட்டோம்.
கூப்பிடுங்க.
யோ வாயா.
சார், நீங்க சிவராமன் சார் தானே?
ஆமா. நீங்க?
சார் நான் தான் மாணிக்கம், திருச்சி மாணிக்கம். அடையாளம் தெரியல? Saint Joseph higher secondary school Trichy. பத்தாம் கிளாஸ்க்கு தமிழ் வாத்தியாரா வந்தீங்களே, நைன்டீன் எயிட்டி.
ஆமா, ஆ
அந்த கிளாஸ்ல நானும் இருந்தேன் சார்.
அப்படியா?
மாணிக்கம் சார், மாணிக்கம் ஞாபகம் இல்ல?
அது
செல்லப்பா செல்லப்பான்னு ஸ்கூல் பியூனா இருந்தாரு.
செல்லப்பா மகனா நீ?
ஆமா சார்.
அப்ப குண்டா இருப்பியாப்பா?
ட்ரைனிங் காலேஜோட எல்லாம் போச்சு. வாங்க சார்.
போலீஸா இருக்கியா?
இன்ஸ்பெக்டரா இருக்கேன். வாங்க
நீ உட்காருப்பா.
உட்காருங்க சார், உட்காருங்க.
நீ உட்காருப்பா.
நான் உட்கார்றேன். என்ன சாப்பிட்றீங்க? காஃபி, டீ இல்ல பால் சொல்லட்டுமா?
காஃபி
காஃபி. சக்கரை போடலாம் இல்லையா?
தாராளமா, ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்ல.
ரகு சாருக்கு ஜம்மன் ஒரு coffee with sugar.
Okay sir.
ஆவி பறக்கணும். சார் நீங்க மெட்ராஸ்க்கு எப்போ வந்தீங்க?
அஞ்சு வருஷம் ஆச்சுப்பா.
அஞ்சு வருஷம் ஆச்சா? உங்க பையன் பாரதி என்ன பண்றான்?
அவனுக்கு தெரியுமா உனக்கு?
என்ன சார் அப்படி கேட்டீங்க? நான் பத்தாவது படிக்கும் போது பாரதி பதினொன்னுல இருந்தான்.
அவன் குவைத்துல இன்ஜினியரா இருக்கான். வருஷத்துல ஒரு தடவை வந்து போறான்.
Very good, very good. Sir உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பாரதியார் பாட்டெல்லாம் அட்டகாசமா கத்து கொடுப்பீங்களே.
ஹை, ஞாபகம் வச்சிருக்கியா?
நல்லா கேட்டீங்க போங்க. அப்பா மனப்பாடம் பண்ணி வச்சது இப்ப அங்கங்க அடிச்சு விட்டுட்டு இருக்கேன். நான் தமிழ்ல பயங்கர புலவர்னு வெளியில நினைச்சிட்டு இருக்காங்க சார்.
என்னமோ சார், உங்க ஆசீர்வாதத்துல நான் நல்லா இருக்கேன் சார். இங்க ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என்னப்பா நீ, பரவாயில்ல, அவங்க டியூட்டி அவங்க செஞ்சாங்க. நான் தான் இன்னும் அந்த காலத்திலேயே இருக்கேன். எங்க வேணாலும் போலாம், எப்ப வேணாலும் வரலாம், எந்த கருத்தையும் சுதந்திரமா சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
உங்களை மாதிரி டீச்சர்ஸ் இப்ப அபூர்வம் சார். ஆயிரத்துல ஒருத்தர். உங்களை போய் சந்தேக கேஸ்ல புடிச்சிட்டு வந்திருக்காங்களே, அதுவும் ஏன் ஸ்டேஷன்ல. Sir coffee. Sir என் வைஃப் கூட எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர்.
அப்படியா?
ஆமா சார். சார் அவளுக்கு உங்க கவிதைனா உயிர். எந்த பத்திரிகையில வந்தாலும் என்கிட்ட படிச்சு காமிச்சிடுவா. ஏன் வாத்தியார் ரீன்னு ஒவ்வொரு தடவை நான் பீத்திப்பேன். சார் நீங்க ட்ரிப்ளிகேன்ல எந்த ஸ்கூல்ல இருக்கீங்க?
Triplicane higher secondary school.
Triplicane higher secondary school. வாங்க சார், நானே ட்ராப் பண்ணிடுறேன்.
வேண்டாப்பா, நான் நடந்து போயிடுவேன்.
பரவாயில்ல சார், நானே உங்களை.
இல்லப்பா, காலங்காத்தால நடந்தா எவ்வளவு ஆனந்தமா இருக்கும் தெரியுமா? இருபத்தஞ்சு வருஷமா நடக்கிறேன், நானே போயிடுவேன்.
சார் நீங்க ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வரணும், எங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும்.
நிச்சயமா.
அவர் ரொம்ப சந்தோஷப்படுவா சார். சார் இது என்னோட விசிட்டிங் கார்டு.
வீட்டுல கேட்டேன்னு சொல்லு.
கண்டிப்பா சார்.